Hi, hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Tamil heart's TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோட்டீஸ் போர்டில் இன்றைக்கி நைட் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமான 3 இம்பார்ட்டண்டான கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க சாரு. அது என்ன, அதுக்கு என்ன பதில் சார் சொல்லியிருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு அப்படியே இங்கே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First one task related. Task ரிலேட்டடுனா digital இன்ஃப்ளூயனர்னா digital influencer, digital content ரைட்டர்னா digital content writer, next micro task worker. இந்த 3 ஒர்க்குக்கும் அவங்கவுங்க எதை சூஸ் பண்ணியிருக்காங்களோ அது ரிலேட்டடாக அவங்களுக்கு ஒர்க் தரப்போகிறோம். அது வந்து டுடே டாஸ்க் வந்து இன்றைக்கி வந்து அந்த ஆப்ஷனை எடுத்திருப்பாங்க. இன்றைக்கும் உங்களுக்கு ஷோ ஆகாது, நாளைக்கும் ஷோ ஆகாது, நாளைக்கு நைட்டு தான் உங்களுக்கு ஷோ ஆகும். யார் யார் எதையெல்லாம் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு டாஸ்க் ஷோ ஆகும். ஓகேங்களா? நாளைக்கு நைட்டு தான் உங்களுக்கு ஷோ ஆகும். உடனே நீங்கள் அங்கே போய் செக் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அவங்கவுங்க ஒர்க் பண்ணதுக்கு இந்த 3 டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. யார் யார் என்ன ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்களா 5 ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். 2 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்களா 10 ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். 3 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறீங்களா 15 ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். யார் யார் எப்படி நீங்கள் டாஸ்க் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டாஸ்க் அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கும். இந்த 5 ருபீஸுங்கிறது கம்மி அமௌண்ட் தான். இப்போ நீங்கள் இந்த digital influencer, content writer and micro task worker இந்த 3 ஒர்க்கும் பண்ணும்போது கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு டாஸ்க் வேலெட்டில் ஆட் ஆகும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு நைட் வந்து சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததும் யார் யாருக்கு என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 2 next batch refund process. Refund ப்ராசஸ்னால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜூலை 13க்கு முன்னாடி மெயில் போட்டவங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் க்ரெடிட் ஆகிட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யாருக்கு இப்போ அமௌண்ட் க்ரெடிட் ஆக போகுதுன்னா 13 பாயிண்டில் ரிஜெக்ஷன் பண்ணவங்களுக்கு நாளையிலிருந்து மெயில் வந்து அவங்களுக்கு சென்ட் ஆகும்.
மெயில் வந்து நாளைக்கே எல்லாத்துக்கும் சென்ட் ஆகும்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் வைஸாக தான் நாளையிலிருந்து அவங்களுக்கு மெயில் அனுப்பப்படும். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு மெயில் ஷோ ஆகலைன்னா உங்களோட sbo போர்ட்டலில் லாகின் பண்ணிங்களா, இதுக்கு முன்னாடி வந்து அது சஸ்பெண்ட்னா சஸ்பெண்ட், பிளாக்னா பிளாக்கில் காமிச்சிருக்கும். இப்போ நீங்கள் போயிட்டு அதை sbo போர்ட்டலில் போய் உங்கள் ஐடி பாஸ்வேர்டை லாகின் பண்ணிங்களா லாகின் ஆகும். 14 இஷ்யூஸில் பாருங்கள், நீங்கள் லாகின் பண்ணிங்களா மேலே காமிக்கும். ஓகேங்களா? லாகின் ஆகி உள்ளே போகாது, ஆனால் லாகின் ஆகி உங்கள் நேம் மட்டும் காமிக்கும். மெயில் அனுப்புனதுக்கப்புறம் யார் யாருக்கு மெயில் வந்திருக்குதோ, இல்லை மெயில் வரலைனாலும் நீங்கள் போய் செக் பண்ணிங்களா உங்களுக்கு அங்கே மெயில் வந்ததுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது எப்போன்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. மெயில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் போய் செக் பண்ணுங்கள். இப்போ போய் நீங்கள் உங்கள் வேணால் உங்கள் ஐடி பாஸ்வேர்டை லாகின் பண்ணி வேணால் செக் பண்ணிங்களா 404 எரர் தான் வரும். அதனால் ஆல்ரெடி எதுக்கும் ஒரு டைம் போய் செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த 13 பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு மெயில் வந்திருக்குதுன்னு சார் சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் செக் பண்ணலாம். உங்கள் போர்ட்டலுக்கு மெயில் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை சைன் போட்டு நீங்கள் அதே போர்ட்டலில் போய்ட்டு உங்கள் ஐடி பாஸ்வேர்டை லாகின் பண்ணி அங்கே நீங்கள் அப்லோட் பண்ணிங்களா ஒர்க் வந்து முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆன உடனே அதை நீங்கள் ப்ரூஃபாக அதிலே ஆட் பண்ணிங்களா உங்களுக்கு வாலெட் அமௌண்ட்டும் கிரெடிட் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தும் உங்களுக்கு மெயில் வரலைன்னா அதுக்கேற்ற ஆப்ஷனை வந்து சொல்லுவாங்க சாரு. ஓகேங்களா? இந்த 13 பாயிண்ட்டுக்கு அமௌண்ட் போட்டு முடித்ததும் அடுத்தது ரீஃபண்டுக்கு சூஸ் பண்ணவங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விட்ரவல் ரிக்வஸ்ட் தேர்டு வந்து விட்ரவல் ரிக்வெஸ்ட் ப்ராசஸ். அதுக்கு வந்து இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி நாளைக்கு நைட்லேருந்து க்ரெடிட் ஆக ஆரம்பிக்கும். அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. விட்ரவல் ரிக்வெஸ்ட் அமௌண்ட் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. நாளைக்கு மோஸ்ட்லி க்ரெடிட் ஆகிடும். இன்கேஸ் க்ரெடிட் ஆகலைன்னா தேர்ஸ்டே வந்து க்ரெடிட் ஆக ஆரம்பிக்கும். நாளைக்கு வெனஸ்டே க்ரெடிட் ஆகலைன்னா தேர்ஸ்டேவிலேருந்து கண்டிப்பாக அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும்.
Withdrawal amount வந்து கிரெடிட் ஆக ஆரம்பித்த உடனே உங்களோட ப்ரொஃபைலில் வந்து ஷோ ஆகும். அதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு. அதில் ஷோ ஆன உடனே நீங்கள் போய்ட்டு பேங்க்கில் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த 2 டேஸில் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? கிரெடிட் ஆன உடனே நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து கமெண்டர்ஸ்க்கு ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? அவங்க கமெண்டர்ஸுக்கு ஷேர் பண்ணால் அவங்க ப்ரூஃப் ஆஃப் எஸ்டிஎம்மில் ஷேர் பண்ணிவிடுவாங்க. இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்ததுக்கான காரணம் இன்னொருத்தங்க மற்றவங்களை நம்பி கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அவங்கவுங்களுக்கு மெயில் வந்துருச்சா, அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுச்சான்னு அவங்களோட வெப்சைட்லேயே அவங்க போய் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீக் இல்லாட்டினா நெக்ஸ்ட்டு வீக், இந்த 2 வீக்குள்ளே சாட் ஆப்ஷன் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஏன் அப்படின்னா மெயில் போட சொன்னால் ரிஜிஸ்டர் மெயிலேருந்து மெயில் போடுறதில்ல, நெக்ஸ்ட் வந்து ஸ்டாஃப் ஐடி வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுறதில்ல, இது ரெண்டுத்துலேயும் சரியான மிஸ்டேக் பண்ணுறதுனால சேட் ஆப்ஷன் வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒருத்தர் ஒரு டைம் தான் இனி மெயில் பண்ண முடியும். அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்ட்டு செக் பண்ணிக்கலாம். இனிமேட்டுக்கு திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்காது. அதுக்கான ஸ்டேட்டஸ் கொண்டு வர போகிறாங்க. மெயில் அனுப்புனதை அட்மின் டீம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு எல்லா ஸ்டேட்டஸையும் நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறது, நியூ ஜாயினிங், இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற எல்லா இஷ்யூஸையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரீஃபண்ட்ற அந்த இதே இருக்கக்கூடாது, அதை பற்றின கேள்வி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறது, நியூ ஜாயினிங், அதை பற்றிலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போடுங்க. Thank you வாட்சிங்.